ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரங்க கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதம் பிறக்கிற அன்னைக்கு, அதாவது 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்கள் காலையில், ஓகேங்களா, காலையில் போய் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய்க்கோங்க. அதாவது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பசுமாடும் கன்றும் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து குடிக்கிறதுக்கு ஜலம் கொடுக்கறது, வைக்கப்பல் கொடுக்கறது, இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா, ஒரு சொம்பில் நீங்கள் ஃபுல்லாக பசும்பாலோ அல்லது நெய், ஒரு சொம்பு எடுத்துகிட்டு அதில் பசும்பால் எடுத்து தானம் பண்ணலாம். அல்லது வந்து ஒரு சொம்பு நிறைய நெய்யை வச்சு தானம் பண்ணலாம். முடிந்தவங்க வசதி இருக்குது அப்படின்னா பசுமாட்டையே தானம் பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் கட்டாயம் இதில் எது உங்களால் முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இதை பண்ணுறதுனால வந்து ஒரு வருட காலம் வரைக்கும் வந்து உங்களுக்கு பொருளாதார தட்டுப்பாடு ஏற்படாது. அதே மாதிரி இந்த விபத்து கண்டம், ஆயுள் கண்டமெல்லாம் தவிர்க்கப்படும். நல்ல நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒரு வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி நிலையை நோக்கி போகும். இதனால் உங்களால் என்ன முடியுதோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. பொதுவாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஆவணி மாதம் வந்து நிறைய நன்மைகள் நடக்க போகுது. இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் சம்டைம் வந்து மன சங்கடங்கள், இறுக்கங்கள், பதட்டங்கள், இந்த மாதிரி இனம் புரியா கவலைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு தெளிவு பிறக்கும். இதுதான் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு நீங்கள் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதே மாதிரி 9ஆம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு. 11 கூடையவர் லாபஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து என்னன்னா 5 குடையவரும் 10 குடையவரும் இருக்காரு. அவர் வந்து 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வந்து உங்களுக்கு கடக ராசிக்கு வர்றாரு. அதாவது 7ஆம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போது சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்கறது ஒரு அதிர்ஷ்டமான செய்தி. அது மட்டும் இல்லாமல் 2ஆம் இடத்துல ராகு இருக்குது. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் வந்து சூரியன் இருக்காரு, புதனும் வரப்போறாரு. இந்த புதன் சூரியன் கேது சேரும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். தொழில் ரீதியாக நிறைய பணம் காசு வர்றது, தொழிலை புது புது முயற்சி எடுக்கிறது, ஏற்றுமதி சார்ந்த தொழில், இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நிறைய ஃபாரின் ஃபண்டு வர்றதுக்கு உண்டானது, வெளிநாட்டில் முதலீடு செய்கிறது, வெளிநாட்டோட முதலீடு வந்து இங்கே உங்களோட பிஸ்னஸில் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும். தொழில் மூலிமா நல்ல லாபம் சம்பாதிக்கிறது, ஆதாயம் பார்க்குறது, இது எல்லாமே உறுதியாக இருக்குது. அதேமாதிரி புது பார்ட்னர் கிடைப்பாங்க. உங்களுக்கு இவ்வளோ நாளாக அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு எந்த சோர்ஸுமே இல்லாமல் இருந்தால் கூட இந்த சுக்கிரனுடைய அனுகிரகத்தினால இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சோர்ஸ் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸு, உங்களுடைய உழைப்பு வந்து பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டானது இருக்குது. உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் உறுதியாக உண்டு இந்த மாதம். புதனும் சூரியனும் கேதுவும் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. நான் சொல்கிறது தான் மகர ராசியுடைய பெண்களுக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து மாங்கல்ய ஸ்தானமாக இருக்குது. இப்போது இந்த இடத்துல வந்து இந்த மாதம் 7ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி கிரகணம் நடக்க போகுது. அது வந்து கிரகணம் வந்து இங்கே இல்லை, இந்தியாவில் இல்லை. ஆனாலும் அது உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கனால மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, கணவர்கிட்டையும் சரி, கணவருடைய தேக ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, கணவர்கிட்ட உங்களுடைய வாக்குவாதமாக இருந்தாலும் சரி, கட்டாயம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. மாங்கல்ய ஸ்தானத்தில் இந்த கிரகணம் நடக்க போகுது. அஷ்டமஸ்தானத்தில் கிரகணம் நடக்குது. அது பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய ஸ்தானமாக இருக்கனால நிறுத்தி நிதானமாக எல்லா விஷயத்தையும் செய்யணும். டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை செய்யறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறத பார்த்து செய்யுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக டாக்டர்கிட்ட காமிக்கிறது நல்லது. ஆண்களுக்கு அது ஆயுள் ஸ்தானமாக இருக்கனால உடனடியாக எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் மருத்துவ ஆலோசனைக்கு போயிருங்க. கன்ஃபியூஸாக இருக்கும் பட்சத்தில் 2 தடவை 2 டாக்டர்கிட்ட என்ன செய்யுங்க, ஒப்பீனியன் கேளுங்க. உயிர் சம்மந்தப்பட்ட இடம்ங்கிறதுனால கவனமாக இருக்க சொல்கிறேன். பயம் வேண்டாம், ஆனால் விழிப்புணர்வோடு இருந்தால் வருமுன் காப்போம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை ஆள் மனசில் பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பான உயர்வான நிலை. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதாவது நிறைய எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் காசு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சில பேருக்கு வந்து லாட்ரி, புதையல் இந்த மாதிரி அமைப்புகள் நல்ல யோகமும் உண்டு. சுக்கிரனுடைய அனுகிரகம் இந்த மாதம் முழுவதுமாக இருக்கனால நல்ல அமைப்பு. அதே மாதிரி 2ஆம் இடத்துக்கு ராகு இருக்கிறது மட்டும் இல்லை, குருவோடைய பார்வையும் இருக்குது. அப்போ என்னென்னா திடீர்னு ஒரு பணம், எதிர்பார்க்காத ஒரு பணம், பினாமி சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உயில் சொத்துக்கள் வந்து சேர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்காக போகிறது, தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. வெளிநாட்டு முதலீடுகள் வர்றதுக்கு உண்டானது, ஏதாவது ஒரு ஃபாரின் கிளைண்ட் உங்களுக்கு கிளிக் ஆகி நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே குருவோடைய இது வந்து 6ஆம் இடத்துல இருக்கனால கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த மாதம் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலியமாகவே கடனை அடைக்கிறது, கடன் ரீதியாக இருந்த மன உளைச்சல்கள்லாம் தீர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக உண்டு.
8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கறது, இந்த சர்ஜரி கண்டத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி இருக்குது. அதனால் மருத்துவரை ஆலோசனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்புகள்லாம் தவற விடாமல் நீங்கள் அதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கணும். திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக லோன் கேட்டிருப்பீங்க, அது கிடைக்காம போகும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மாதம் வந்து ஆவணி மாதம் உங்களுக்கு வருது. ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது இந்த மாதம் வந்து நிறைய மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. புது புதுசாக நீங்கள் செய்கிறது, அதை ட்ரை பண்ணுறது, அது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. தாயாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கணவர்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கணவர்கிட்ட ஆர்கியூ பண்ணாமல் இருந்தாலே அவர் ரொம்ப நாள் நல்லா இருப்பார். அதனால் தயவு செய்து மகர ராசியில் இருக்கக்கூடியவங்க ஆர்கியூ இந்த ஒரு மாதம் மட்டும் ஆர்கியூ பண்ணாமல் இருங்க. தப்பு உங்கள் மேலே இருக்காது தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் இந்த மாதம் வந்து அதை தவிர்த்துருங்க. ஏன்னா சூரியன் அஷ்டமத்துலேருந்து வெளியில் வந்துட்டான்னா ரொம்ப நல்லதாக போயிடும். அதே மாதிரி 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து நிறைய சுறுசுறுப்பு, நிறைய புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு வெற்றிகள் இதெல்லாமே கொண்டு வந்து சேர்த்துருவார். இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும். அது குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, வெளியிலையா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து போன மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் வந்து புதுசாக நிறைய ஆர்வங்கள் வரும். அதே மாதிரி புது முயற்சிகள் எடுப்பீங்க, அதில் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனம் போங்க. வண்டி வாகனங்களை போகிறது ஏன் இதை இவ்வளோ தூரம் நான் அழுத்தி சொல்கிறேன்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதியாக இருக்கார், அவர் பாதகாதிபதியாக இருக்கார். அவர் 9ஆம் இடத்துல இருந்துட்டு சனியுடைய பார்வையில் இருக்கனால வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போங்க. பெண்களாக இருந்தால் சமைக்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க. மின் சாதனங்களை இயக்கும் போது ஜென்ரலாகவே எல்லாருமே கவனமாக இருந்துட்டால் வரக்கூடிய விபத்துகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா மருத்துவ செலவும் இருக்குது. 6ஆம் இடத்துல இருந்து குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சிறு மருத்துவ செலவுகள் இருக்குது. அதே மாதிரி திடீர்னு மேரேஜ் ஆகிறது, இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கனால நல்ல திருமண வாழ்க்கை, அதாவது நல்ல திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு அமையும். இவ்வளோ நாள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணத்தில் இருந்த தடையெல்லாம் நீங்கி திருமண பிராப்தம் உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதுக்குண்டான இனிஷியலாவது இந்த மாதம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகிறது, காதல்னால மனக்கசப்பு, அதனால வந்து வேற வேற முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் வரும். ஒரே ஒரு விஷயம், ஒருத்தங்க இல்லைன்னா இன்னொருத்தங்க கட்டாயம் வாழ்ந்துதான் ஆகணும். மூவ் ஆன் பண்ணி போக பழகிக்குங்க. அஷ்டமத்தில் கிரகம் இருக்கனால மனக்குழப்பங்கள், தீராத ஒரு விஷயத்தை தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு வலி இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க அநியாயம் வந்து என்னென்னா, அவங்களுக்கு புதன் காதலை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து புதன், அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கார். அதே மாதிரி 5 கூடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5 கூடிய சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கெல்லாம் வந்து என்னென்னா லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, காதல் வலி அப்படிங்கிறது வந்து பல்லு வலியை காட்டிலும் கம்மி தான். ஓகேங்களா? பல்லு யாராவது சொத்த பல்லாகி வலிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட வந்து காதல் வலி ரொம்ப கம்மியானது தான். அதனால் நீங்கள் அது ஒரு பெரிய உணர்வுகளுக்கு இது பண்ணாதீங்க. இது உங்களை விட்டு ஒருத்தவங்க பிரிஞ்சு போகிறாங்கன்னா அவங்க ஒர்த் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்பணுமே தவிர அதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் கஷ்டம்தான் வெளியில் வர்றது. ஆனால் வெளியில் வாங்க, புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செஞ்சு பழகுங்க. சுக்கிரனும் சந்திரனும் பார்க்கறதுனால உங்களை ப்ளேம் பண்ணுறது, உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை ப்ளேம் பண்ணிட்டு தான் போவாங்க. நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி போனீங்க அப்படின்னா சூப்பரான லைஃப் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. பொதுவாகவே 7ஆம் இடம் வந்து உங்களுக்கு கடகராசி சிம்ம, அதாவது சந்திரனா அதிபதியாக வரதுனால எப்போவுமே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு விஷயம் போனால் இன்னொரு விஷயம் நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மனசில் பதிய வச்சுட்டிங்கனாலே எல்லா விஷயத்தையும் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணி போயிடுவீங்க. மகர ராசிக்காரங்க முக்கியமாக திருவோண நட்சத்திரக்காரங்க ஒரு பிரபலிய யோகம் இருக்குது அவங்களுக்கு. திருவோண நட்சத்திரனாலே அது வந்து ஒரு பெருமாளுடைய நட்சத்திரம், மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம். அதனால் அதாவது அதுக்கு என்னென்னா பெரிய யோகம் இருக்குது, இந்த மகர ராசிக்கே ஒரு யோகம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் மற்றவங்க எப்போவுமே உங்களை நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதம் கூடுதலாக நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் பார்க்குது, அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக மாறுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. அதை கட்டாயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரியே வந்து ட்ரிப்பாவது ஒரு ஃபாரின் ட்ரிப்பாவது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பிரயாணம், குருவோடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கணும். குலதெய்வ வழிபாடுகள் பண்ணுங்கள். அதே மாதிரி புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. மகர ராசி மகர லக்னம் யாராக இருந்தாலும் புத்திர பாக்கியம், திடீர்னு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லாமல் இருக்கவங்களுக்குலாம் திடீர்னு கன்சீவ் ஆகிறது, ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, புற்று வழிபாடு பண்ணுங்க. இது ஒரு நல்ல அதிர்ஷ்டமாக உங்களுக்கு மாறும். இந்த மாதம் வந்து நீங்கள் புற்று வழிபாடு பண்ணுறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமாக மாறும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் சூப்பராக இருக்குது. ஒரே நைட்டில் ஒபாமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, அது ஜோக் இல்லை, இந்த மாதம் அது உங்களுக்கு உண்மையாக இருக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ஒரு நைட்டில் ஒரு வீடியோ, உங்களோட வீடியோ வந்து வைரல் ஆகும். அது மூலிமா நீங்கள் பிரபலியம் ஆவீங்க. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, பிரபலிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. நிறைய அவார்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய புது புது வாய்ப்புகள், நல்ல சேலரி, நல்ல பணம், காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். பொதுவாக கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி, மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி உறுதியாக இருக்குது. அரசாங்க துறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகி உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை ஈடுபாடு பண்ணுற மாதிரி உங்களை நிர்பந்தப்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க.
பொதுவாகவே வந்து இந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி கிரகணம் வருது. அது சூரியன் அஷ்டமத்தில் இருக்குது. உங்களுக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே இருந்து கிரகணம் பண்ணுறதுனால உங்களுடைய வேலைக்கோ அல்லது உங்களுடைய பேரை கலங்கப்படுத்துறதுக்கோ அது அமைப்புகளாக மாறிடும். அதனால் வந்து ஒரு உயர் அதிகாரிகள் போய் லஞ்சம் வாங்க சொல்கிறது, இந்த மாதிரி வேலை சொல்கிறது, ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் ஏதாவது செய்ய சொன்னால் செய்யாதீங்க. ஒரு மாதத்துக்கு மட்டும் தவிர்த்துடுங்க. இந்த ஒரு மாதம் மட்டும் கவனமாக இருங்க. தாண்டிட்டீங்கன்னா இந்த ஒரு மாதத்தை தாண்டிட்டா எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரில் உங்களுக்கு கொடுத்துரும். வேலை, பேர், இவ்வளோ நாளாக நீங்கள் காற்று வச்சுருந்த பேர் போயிடும், வேலை போயிடும், உத்தியோகம் போயிடும், பனிஷ்மெண்ட்டு, ஜெயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நடந்துடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எப்போல்லாம் கிரகணம் வருதோ அப்போல்லாம் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கட்டாயம் ஒரு பிரச்சனை வந்தே தீரும். அதனால தான் இவ்வளோ தூரம் நான் அழுத்தமாக சொல்கிறது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி, ஆனால் நெகட்டிவாக உங்களை வந்து போர்ட்ரேட் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு டோல் மெட்டீரியலாக நீங்கள் மாறுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செயல்படுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகும். இந்த ஒரு மாதம் ரொம்ப அமைதியாக இருந்துட்டு நீங்கள் இப்போ ப்ரெஸ்ஸுக்கு வந்து பேட்டி கொடுக்குறது, மீடியாவில் பேட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் செய்யக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப அளவு கடந்து வந்து உங்களை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தணும்னு சில பேர் வருவாங்க. நான் உனக்கு நல்லது தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க பேச்சை கேட்காதீங்க. அமைதியாக இருங்க. அமைதி, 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 அமைதியோ அமைதி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு, குடும்பத்துலேயும் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம், கணவருடைய தேக ஆரோக்கியம், அதாவது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் கணவனும், ஆணாக இருந்தால் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துட்டிங்கனாலே ரொம்ப போதும். மற்றபடி பொருளாதாரம், அதாவது தொழில், உத்தியோகம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய குருத ஜெய குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஆல்ரெடி ஜென்ம சனி இருக்குது. ஆனாலும் அதனால் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. 6ஆம் இடத்துல சூரியனும் 21ஆம் தேதி வந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வர்றாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருக்குது. புதன் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 31ஆம் தேதி வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வந்து புதன் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள். பொதுவாகவே வந்து கிரக அமைப்புகள் பொருளாதாரத்துக்கு நிறைய பூஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த சனியோடைய தொந்தரவுகள் அவ்வப்போது வரும். ஒரு முடிவு எடுப்பீங்க, அது வந்து அந்த நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுவீங்க, ஒரு முடிவெடுக்கிறதுல குழப்பம், முயற்சி பண்ணுறதுல தடை தாமதங்கள் வரும். ஜவ்வாட்டை இழுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ்க்கு கொண்டு போய் கொடுக்கும். ஆனால் சக்ஸஸ்ங்கிறது உறுதியாக இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய செயல் வந்து அது ஒரு தொடர் செயலாக இருக்கணும், சரிங்களா? பாதியிலே பிரேக் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் சனி தான் ஜெயிப்பார், நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. சனியை யாரெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னா வேர்வை சிந்தி உழைக்கிறவங்களுக்கு கட்டாயம் அது பலன்தான் கொடுக்கும். வேர்வை அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணால் கூட வேர்வை வரும். ஆனால் அதே மாதிரி உழைச்சாலும் வேர்வை வரும். எது செஞ்சாலும் கட்டாயம் சனிக்கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை தான். ஏன்னா சனிக்கு பிடிக்காது உப்பு தண்ணி தான். சந்திரன் வந்து பகை, சந்திரன் வந்து உப்பு தண்ணியை குறிக்கிறது. ஸோ இந்த சனி சந்திரன் வந்து நீங்கள் போராடி ஜெயிக்கணும் அப்படின்னா கடுமையான செயல்பாடுகள் இருக்கணும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்து நீங்கள் செய்யக்கூடியது தொடர்ந்து இது பண்ணும்போது சனியே வந்து சரி இவன் தேற மாட்டான்ட்டுக்கு ப்ளஸ் பண்ணிவிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். சனியை ஏமாற்றணுன்னா நீங்கள் கட்டாயம் உழைச்சி தான் ஆகணும். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதனால் கவலைப்படாதீங்க. மனநிலை குழப்பங்கள் தான் அதிகமாக வரும். அந்த குழப்பத்தோடு சேர்ந்து இந்த மாதம் கூடுதலாக கோபமும் வரும். இந்த கோபத்தை வந்து என்ன செய்யுங்க, ரொம்ப அமைதியாக ஹேண்டில் பண்ணணும். பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். பொதுவாக ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் போய் சிக்கிக்க மாட்டீங்க. ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி பல தடவை ஆலோசனை பண்ணுவீங்க. நீங்கள் இந்த ஆலோசனையெல்லாம் பண்ணிவிட்டு, பொதுவாக குரு தானே அதுக்கு அதிபதி. உங்களுடைய ராசிக்கு குரு தான் அதிபதியாக இருக்கனால நல்ல நாலேஜ் பர்சன். அந்த நாலேஜு இப்போ சனி இருக்கிறாரு, செவ்வாயும் பார்க்கறதுனால கூடுதலாக கர்வம் வந்துடும். நான் செய்யறது கரெக்டு அப்படிங்கக்கூடிய அந்த தன்மையில் செயல்பட்டீங்க அப்படின்னா கட்டாயம் சனி செவ்வாய்க்கிட்ட அடி வாங்கிடுவீங்க. அதனால் இந்த மாதம் ரொம்ப பொறுமையாகவும் அதே மாதிரி அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது. நான் இப்படி இந்த வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுறது நீங்கள் கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, பொதுவாக நீங்கள் கொஞ்சம் இந்த மாதம் வந்து ரொம்ப அமைதியாக எல்லா விஷயத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதாங்க நல்லது. ஏன்னா சனி செவ்வாய் பார்த்துட்ருக்கு, 6ஆம் இடத்துல வேற சூரியன் ஆட்சி பெற்றிருக்குது. உங்களுக்கு வந்து பாதகாதிபதி புதனாக இருக்கார், அவரும் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. சூரியன் 6ஆம் இடத்துல ஆட்சி பெறுறாரு, கேது 6ஆம் இடத்துல இருக்குது. இதனால என்னன்னா இந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி கிரகணம் வருது. இந்த 6ஆம் இடம்ங்கிறது தான் சண்டை சச்சரவு. எனக்கு எல்லாமே தெரியும்னு என்ன செய்யும், வாடா சண்டைக்கு அப்படின்னு உங்களை ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க. தயவு செய்து போயிடாதீங்க. இவன் நம்மளை வந்து படுகுழியில தள்ளுறதுக்கு தான் கூப்பிட்றான்னு மனசுல ஆழமாக பதிய வச்சுட்டிங்கன்னா கட்டாயம் நீங்கள் மாட்டவே மாட்டீங்க. மீனராசிக்காரங்கிட்ட இருக்க ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டாங்க. கழுவுற மீனில் நழுவுற மீனாக தான் நீங்கள் இருப்பீங்க. எந்த பிரச்சனையில் மாட்டினாலும் அதை எப்படி வெளியில் வர்றதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்குது. ஆனால் அந்த பொருளாதாரம் மட்டும் பத்தாது சக்ஸஸ் ஆகிறதுக்கு.
எல்லா விஷயங்களும் சேர்ந்து தான் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. புதுசு புதுசாக வந்து ஆர்டர்ஸ் வர்றது, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் நல்ல வெற்றி அடைகிறது, நல்ல நிரந்தர வருமானம், தொழில் ரீதியாக நல்ல நிரந்தர வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல லாபங்களும் உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கனால நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கா, அப்போ நிரந்தர வருமானம்ங்கிறது இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, நிறைய அதாவது வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, நிறைய அலைச்சல்கள் பயணங்கள் இருக்குது. உங்களுடைய உழைப்புகள்லாம் வந்து பாராட்டப்படும், அங்கீகரிக்கப்படுங்க. அதுக்கு உண்டான சேலரி இன்க்ரிமெண்ட்டும் ப்ரொமோஷனும் உறுதியாக உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம், ஆர்வம் வரும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுறது, படிப்பு ரீதியாக வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு செல்வது, காலேஜ் படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல இன்டர்ன், நல்ல பிளேஸ்மெண்ட் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. படிக்கக்கூடியதில் வந்து உங்களுக்கு வெற்றி தான். அதே மாதிரி வந்து இந்த எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்க, இந்த சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்க, இந்த டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங்கு, டிஆர்பி, அதே மாதிரி ஐபிஎஸ், ஐஏஎஸ், அதாவது சிவில் சர்வீஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறது. ஏன்னா 4ஆம் இடத்துல பதவி ஸ்தானத்தில் குரு இருக்கனால நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இந்த மாதம் வந்து சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கனால அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக மீன ராசிக்காரங்க மாற போகிறாங்க. நீங்கள் நினைக்காதீங்க ஜென்மசனி வந்திருக்கு, நான் ஆல்ரெடி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அந்த 7.5 வருஷமும் கஷ்டம் மட்டும்தான் பட்டுட்டு இருப்பீங்கன்னு இல்லை, அவ்வப்போது வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். சுக்கிரன் 5ல் இருக்க நல்ல நல்ல யோகம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். அது வந்து எதுவாக வேணா இருக்கலாம். நல்ல திடீர்னு வந்து மனம் மகிழ்ச்சி, சந்தோஷங்கள், நல்ல சுகபோக வாழ்வு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஏன்னா சுகபோக வாழ்வுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அவரு உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வர்றதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதம் உறுதியாக நீங்க உங்களோட அந்த பிரச்சனைகள்லாம் விலக்கி வச்சுட்டு நல்ல விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க 4 குடைவரும் 7 குடைவரும் புதனாகி 6ஆம் இடத்துல இருக்கனால பொதுவாகவே கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகணும். பொதுவாகவே வந்து மீன ராசிக்காரங்களுக்கு அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னை கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுனாலும் சரி, திட்டினாலும் சரி, மீன ராசிக்காரங்க அவங்களுடைய பார்ட்னர்ஸை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் உங்களோட ஃபேமிலிக்காகவும் உங்களுடைய லைஃப்க்காகவும் தான் கஷ்டப்படுறீங்க. அதை வாய் வார்த்தையால் சொல்லாமல் கொஞ்சம் ஈகோவை கம்மி பண்ணிக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களையும் அனுசரித்து போயிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். குருவாக இருக்கனால கொஞ்சம் நிறையவே உங்கள் பார்ட்னர்ஸ் கிட்ட நீங்கள் ஈகோவை காமிப்பீங்க. அதையெல்லாம் தவிர்த்துருங்க. இந்த மாதம் வந்து தேவையில்லாமல் உங்களை நீங்கள் எதுக்காக கஷ்டப்படுறீங்கிறத புரிஞ்சுக்காமே சண்டை போடுவாங்க, வந்து உங்கள் பார்ட்னர் சண்டை போடுவாங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் அனுசரித்து போய்தான் ஆகணும். மற்ற மாதம்லாம் பரவாயில்ல, இந்த மாதம் சண்டை போட்டே ஆவாங்க. கிரகணம் வருது 6ஆம் இடத்துல, அது 7ஆம் அதிபதியும் சேர்றனால உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களைய சண்டைக்கு இழுத்து பிரிவினை, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்துக்கெல்லாம் இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் நடக்கும்னு சொல்ல, வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க, அதை தவிர்த்துருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. 6ஆம் இடத்துல கிரகண சூழ்நிலைகள் வரதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்க பொதுவாக கவனமாக இருங்க. தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய பெரிய அலட்சியம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்பீங்க. ஏன்னா ஒர்க்லேயே பிஸியாக இருப்பீங்க, குடும்பத்துக்காக உழைக்கணுங்கிறதுல பிஸியாக இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒரே ஒரு விஷயம், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் நல்லா இருந்து உங்களுடைய ஹெல்த்து நல்லா இருந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய குடும்பம் உங்களை நம்பி இருக்கு, அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதை மட்டும் தயவு செய்து மனசில் வாங்கிக்கங்க. ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பிரச்சனைனா உடனே நீங்கள் என்ன செய்யணும், போய் டாக்டர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு 2 தடவையோ அல்லது ஒரு மருத்துவருக்கு 2 மருத்துவர்கிட்டயோ நீங்கள் என்ன ஒப்பீனியன் வாங்கிக்கலாம். ஆனால் கட்டாயம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஸ்டார்டிங்லேயே போய் காமிச்சிட்டிங்கன்னா சின்ன செலவோடு முடிஞ்சிரும். அது பெருசாக உயிர்கண்டத்துக்கு கொண்டு போகாது. 6ஆம் இடத்துல இருக்கனால மருத்துவ செலவு கட்டாயம் பண்ணணும். 6ஆம் அதிபதி கேதுவோடு சேர்றாரு. அது இல்லாமல் புதனும் வந்து கேதுவோடு சேர்றதுனால நரம்பு சம்மந்தப்பட்டது, பிரெயின் நரம்பு சம்மந்தப்பட்டது, ஹார்ட்டில் போகக்கூடியதில் பிளாக் வர்றதுக்கு, அதே மாதிரி கண்ணு நரம்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையோ அல்லது சர்ஜரியோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. நான் வரணும்னு சொல்லலை, பட் ஆனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால கவனமாக இருங்க. அது வந்து உங்களுக்காகவும் இருக்கலாம், உங்கள் லைஃப் பார்ட்னருக்காகவும் இருக்கலாம். ஆனால் மருத்துவ செலவுங்கிறது இருக்குது. அதே மாதிரி வந்து கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு படிப்படியாக குறையிறதுக்கு உண்டானதும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கும். நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, நிறைய நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் வந்து சத்ரு சம்ஹார யாகம் எங்கேயாவது நடந்துச்சுன்னா அதில் போய் கலந்துக்கங்க. அதே மாதிரி முருகனை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி பூ போட்டு வணங்குங்க. அது வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா கிரகணம் வருது, அப்போ சூரியன் தான் பாதிக்கப்பட போறாரு. சூரியனும் கேதுவும் சேருது. சூரியன்னா ஆட்சியாளர்களையும் குறிக்கும், அதிகாரிகளையும் குறிக்கும். ஸோ அரசாங்க அதிகாரிகள் கவனமாக இருக்கணும் இந்த மாதம். மீன ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, கவனமாக இல்லை அப்படின்னா இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன பாதுகாத்து வச்சிருந்தீங்களோ உங்களுடைய பேர், புகழ், உங்களுடைய இத்தனை வருஷ உழைப்பு ஒரு செகண்டில் வீணாக போயிடும். முக்கியமாக அரசாங்க அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம். நீங்கள் பிடிக்காத ஒரு விஷயத்த, உங்களுக்கு செய்ய முடியாத ஒரு விஷயத்த, நீங்கள் மாட்டிக்குவீங்கன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களோட உயர் அதிகாரி நிர்பந்தப்படுத்தி உங்களை செய்ய வைக்கலாம். ஆனால் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் அதை நீங்கள் செய்யாதீங்க. உங்ககிட்ட நீங்கள் வந்து உங்கள் உயர் அதிகாரிகிட்ட அதை சொல்ல முடியலன்னா, எனக்கு நெஞ்சு வலிக்குது, காய்ச்சல் வலி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு மெடிக்கல் லீவில் போயிருங்க, அப்புறம் வாங்க. அப்படி இல்லைன்னா அதாவது டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிங்கன்னு உங்களுக்கு 1% எல்லளவுமே டவுட் இருந்துச்சுன்னா அதை செய்யக்கூடாது. அப்படியே ரொம்ப ஸ்டெபனாக இருங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. இவ்வளோ மாட்டிக்கிறது மட்டும் கிடையாது, உங்களுடைய கெரியரே அவுட் ஆயிருங்க. அதாவது வேலையும் போயிடும், ஜெயிலுக்கும் போவீங்க, அப்புறம் பேர் புகழ் எல்லாமே கலங்கப்பட்டு போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லும் கோர்ட்டு கேஸு போயிடுறதுக்கே டைமாக போயிடும். அதனால் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படியே வந்து எல்லாமே ஒரே செகண்டில் மாறி போயிடும். அதனால் கவனமாக இருங்க. முக்கியமாக லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துருங்க. கெட்ட பேர் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. 6ஆம் இடம்ங்கும்போது அது பொதுமக்களுடைய சப்போர்ட்டை குறிக்கக்கூடிய இடம். அது இல்லாமல் சனியோடைய இது வந்து உங்களுடைய இதிலே இருக்கனால சனி தான் வந்து பொதுமக்கள். எப்போல்லாம் வந்து கோச்சாரத்தில் ஜென்ம சனி வருதோ, சந்திரன் மேலே சனி வரும்போது பொதுமக்களுடைய ஆதரவு பெரும் திரளாக கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தான். இந்த 7ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல கிரகணம் வர்றதுனால இந்தியாவில் தெரியலைனாலுமே ஆட்சியாளர்களுக்கு அது எப்பவுமே பிரச்சனையில் முடிகிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே படம் பிடிக்கப்படும். அது வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால ஒரு மாத காலகட்டங்கள் உங்கள் செயல்பாடுகளையும் பேச்சு வழக்கங்கள் எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்துட்டா உங்களுடைய வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகிறது, வீடு வாங்குற, அந்த இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான் இது. நிறைய பேருக்கு வந்து புதுசாக வேலை கிடைக்கிறது, ஒரு தொழிலை ஸ்டார்ட் அப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரே நைட்டில் ஒபாமா ஆகிறதுங்கிறது இந்த மீனராசிக்காரங்களுக்கு அது கனக்கச்சிதமாக பொருந்தும். நிறைய அவார்ட் கிடைக்கிறது, புது புது வாய்ப்புகள் வருது. அது ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்மந்தவங்களுக்கெல்லாம் புது புது வாய்ப்புகள் வருது. உங்களுடைய வீடியோ வந்து ஒரே நைட்டில் வந்து வைரல், பெரும் வைரல் ஆகிறது, அது மூலிமா பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது, நல்ல இன்கம்மு, நிறையா வந்து அவார்ட் கிடைக்கிறது, வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று உங்களுடைய பேர் புகழ்லாம் அதிகரிச்சுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் மீனராசிக்கு இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பொதுவாகவே மீனராசிக்கு பொருளாதார வாழ்க்கையும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி ரொம்ப நல்லா இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதுமானது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கட்டாயம் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.